This video sponsored by S B O Digital Marketing. இந்த கம்பெனியோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஜென்யூன் அண்ட் ட்ரஸ்டடான கம்பெனி, மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு மறைமுகமான, அதாவது சொல்லணும் ஒரு மர்மம் நிறைந்த ஒரு பிளேசஸ் தாங்க இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இந்தியாவிலேயே, அதாவது இந்தியாவில் இல்லைங்க, உலகத்திலேயே ரொம்பவே ஒரு மிஸ்டீரியஸான ஒரு பிளேசஸ்கள் தாங்க, இடம் தாங்க இந்த கொஞ்ச நேரத்தில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இதில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறது, இந்த உலகத்தில் இன்னும் நமக்கு தெரியாத ரகசியங்கள் நிறைய இருக்குது. ஆனால் இங்கே இருக்கிற ஒரு கதவு இது வரைக்கும் யாராலுமே திறக்க முடியலை. இந்த கதவை திறந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? இது இந்தியாவிலேயே இல்லை, உலகத்திலேயே மிகப்பெரிய மர்மமான ஒரு விஷயந்தாங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா, இந்தியாவில் அமைஞ்சிருக்க கேரளா மாநிலத்தில் உள்ள பத்மநாப சுவாமி ஒரு பத்மநாப சுவாமி கோவில் தாங்க. இந்த கோவில் விஷ்ணுவுக்காகவே கட்டப்பட்ட ஒரு கோவிலுங்க. இந்த கோவிலில் நமக்கே தெரியாமல் மிகப்பெரிய வைரங்கள், தங்க நாணயங்கள், அந்த மாதிரி பொக்கிஷம் எல்லாமே தங்கியிருக்குதுங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னா பதினொன்றாவது வருஷம் சில அறைகள் வந்துட்டு இங்கே திறக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு கதவு மட்டும் இன்ன வரைக்கும் திறக்கவே இல்லைங்க. அந்த கதவு தான், அந்த கதவோட பேர் தான் Vault B. என்னடா கதவுக்கெல்லாம் பேர் வச்சுருக்காங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அந்த கதவோட பேர் தாங்க Vault B. அது ரொம்ப ரொம்ப பழமையான கதவு. இதுக்கு மேலே ஒரு நாகப்பாம்பு வடிவம் வந்துட்டு இருக்குது, அதில் எழுதப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மந்திரம், நீங்கள் தான் நீங்கள் தப்பாக திறந்தீங்கன்னா பேரழிவாக வரும் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. வால்ட் ஏசிடி எல்லாமே திறக்கப்பட்டுட்டாங்க. கோடிக்கணக்கான திதிகள் வெளியே வந்துச்சு. ஆனால் வால்ட் பியை மட்டும் இன்னும் திறக்கவே இல்லையாங்க. இது ஒரு மந்திர கதவு. இதை திறக்க தேவையான மந்திரங்கள் சிறப்பான சித்தர்கள் மட்டுமே வந்துட்டு சொல்ல முடியுங்கிறாங்கங்க. இது ஒரு சக்தி சார்ந்த பயமா இல்லை அறிவியல் விதிகளுக்கு வெளியவா அப்படிங்கிறது தெரியல. இந்த கதவை திறக்க நினைத்தவர்கள் தொற்று வந்து, இறப்பு வந்து, வியாதி வந்து அவங்க வந்துட்டு ஆயிடுறாங்கன்னு சொல்லப்படுதுங்க. அதனால தான் நிர்வாகம் வால்ட் பியை எப்போவுமே அன்டச்டு ஸ்கேர்ட் வால்ட்டாகவே வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வால்ட்டுக்கு நாகங்களாக பாதுகாப்பு வச்சுருக்கா, இதில் ஒரு பேரலல் ஒர்க்கு கேட்வே இருக்கா? Vault B திறந்தால் உலகம் பேரழிவுக்கு போகுமா? இவங்க சொல்கிறது எல்லாமே கற்பனையா இல்லை உண்மை? இது வரைக்கும் யாருக்கும் பதில் தெரியாமல் ஒரு மர்மமாகவே இருந்துக்கிட்டு இருக்குதுங்க இந்த ஒரு கதவு. உலகத்திலேயே திறக்க முடியாத இந்த கதவு பற்றிய உண்மையை நீங்கள் நம்புறீங்களா? இந்த வால்ட் உண்மையிலேயே தெய்வீக ரகசியமா, இல்லை மனிதன் செறிவதில்லா, அதாவது மனிதனுக்கு தெரியாமல் சொல்கிறாங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வால்ட்டை திறக்க சொல்லுவீங்கன்னா சொல்லுவீங்களா இல்லையா? லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். மர்மம் தொடர்ந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.